இந்த கார் ஓட்டுறது, பைக் ஓட்டுறது இதெல்லாம் ஆண்கள் பெரிய சாதனைகள்லாம் பண்ணிடுறாங்க. பெண்களும் பண்ணுறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பொதுவாக ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு, ஆண்களுடைய மூளையில் இருக்கிற அந்த வாகனம் செலுத்தக்கூடிய சில நுணுக்கங்கள் எல்லாம் பெண்கள் மூளையில் இடம்பெறலைன்னு சொல்கிறாங்க இப்போ அண்மை காலமாக. அதனால தான் அந்த கா- நான் சின்ன வயசுலலாம் ஒரு பைக் ஓட்டிட்டு ஒரு பொண்ணு போச்சுன்னா அவ்வளோ ஆச்சரியமாக பின்னாலே போய் பார்ப்பாங்க. தென்காசியிலிருந்து ஒரு கார் ஓட்டிட்டு ஒரு பெரிய பணக்கார பொண்ணு போச்சுன்னா நின்று பார்ப்பாங்க, ஆஹா லேடி கார் ஓட்டுறாடா, லேடி கார் ஓட்டுறாடா அப்படின்னு. பழைய சினிமாக்களில் கூட இருக்கும், அஹ் அப்படி இடத்துல லெஃப்ட் ஹேண்டில் திருப்பினா அப்படிம்பாங்க ஒரு படத்தில் கூட. பெண்கள் கார் ஓட்டுவதையும் வாகனம் செலுத்துவதையும் இன்றைக்கும் ஆச்சரியமாக பார்க்குறோம். அதான் இதே நேரத்தில் விண்ணுக்கும் போயிட்டு வந்திருக்காங்க, சாதனைகள் புரிஞ்சு வந்திருக்காங்க, ஆகாயமான ஓட்டுறாங்க, பெரிய ட்ரெயினை ஓட்டுறாங்க. இதையெல்லாம் சாதனைகளாக இருந்தாலும் பெண்களுக்கு அந்த அஹ், விஷயத்துல கொஞ்சம் அறிவு குறை என்பது போல ஆராய்ச்சி வெளிப்படுகிறது. ஆனால் நாள்தோறும் அது சாலைகளிலே நிரூபணமாகிறது. நான்லாம் தினமும் பார்க்குறேன், எங்கேயாவது தப்பிச்சு வந்தால் ஒரு பெண் வண்டி ஓட்டும் போது தப்பிச்சு வர்ற மாதிரி இருக்கு. பையன்கிட்ட கேட்ட என்னடாச்சு, எங்கள் அப்பா குறுக்க ஒரு அக்கா விட்டுட்டாங்க, எங்கள் அப்பா இறந்து போயிட்டாருங்க. அடிக்கடி நடக்குது. அவங்களுக்கு என்ன தெரியும்னா, ஏறி உட்கார்ந்தா வண்டி போகும், திருக்குனா போகும், பிடிச்சா நிற்கும், அவ்வளோதான். ஆக்சிடென்ட் திருக்குனா போகும், பிரேக்கை பிடிச்சா நிற்கும். மறுபடியும் ரைட்டில் பார்க்கணும், லெஃப்ட்டில் பார்க்கணும், என்னவெல்லாம் பண்ணணுங்கிறதெல்லாம் நானே பார்த்துருக்கிறேன். தப்பாக நினைக்காதீங்க, ஓரளவுக்கு ஆண்களை விட அது குறைவு தான். எனவே பெண்கள் எதிரால எதிராக வந்தாங்கன்னா, கிராஸ் பண்ணாங்கன்னா, ஆண்கள் ஓட்டுகிற போது கொஞ்சம் கவனமாக போவாங்க, ரெண்டு பேருக்கும் ஆபத்து வரும்.